The Lord. யாத்திராகமம் 33ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். நூனின் குமாரனாகிய யோசுவா என்னும் அவனுடைய பணிவிடைக்காரனாகிய வாலிபன் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான் என்று கூறப்பட்டுள்ளது. நூனின் குமாரனாகிய யோசுவா வந்து எப்படிப்பட்டவர்னா, அநேக காரியத்தை வந்து செய்வார். பின் நாட்களில் இவர் வந்து ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தாருன்னா, இப்போ உள்ள நாட்களில் என்ன சொல்கிறாருன்னா, ஆலயத்தை விட்டு பிரியாமல் இருக்கிறது தான் குறிக்கிறது. அப்போ அவர் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாமல் அவர் இருந்தார். ஆனால் இப்போ உள்ள வாலிபர்கள் எப்படின்னா, அநேக காரியத்தை வந்து செய்கிறாங்க. மொபைல் மெயினாக இப்போ உள்ள காலம்னா மொபைல் விட்டு பிரியாமல் இருக்காங்க. அநேக பேர் வந்து சர்ச்சஸ்க்கு போகணுன்னாலே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி பைபிளை தூக்கிட்டு போனால் இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாத அந்த வாலிபனை ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, பின் நாட்கள் என்ன பண்ணுறாரு, இஸ்ரவேல் மக்களை மோசேக்கு அப்புறம் அவர் தான் கானானுக்குள்ளே கொண்டு போகிறாரு. சரிங்களா? பொறுப்பை வாங்கினது மோசே, ஆனால் வழி நடத்தி செஞ்சது யாருன்னா யோசுவா. முழுவதும் நடத்தி எண்டில் கொண்டு முடித்தது யாருன்னா யோசுவா தான் முடித்தார். ஆரம்பம் அற்பமாக இருந்தாலும் முடிவு வந்து எப்படி இருந்துச்சுன்னா சம்பூர்ணமாக இருந்துச்சு யோசுவாவின் வாழ்க்கையில். எப்படின்னா, அவர் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாமல் அவரும் கர்த்தருங்கிற லைஃப்பில் அவர் இருந்தார். அதனால் அவர் வாழ்க்கையில் என்ன பண்ணுறாரு ஆண்டவர், ஒரு பெரிய காரியத்தை வந்து பொறுப்பை கொடுத்தாரு. மோசேக்கு அப்புறம் இவர் கையில் கொடுக்காரு பொறுப்பை. அப்போ நம்ம அவரை விட்டு நம்ம பிரியாமல் இருந்தோம்னா, அவர் வந்து தேசத்திலே மிகப்பெரிய பொறுப்பில் சொந்த ஜனத்தை நடத்துகிற அளவுக்கு அவருக்கு யோசுவாவுக்கு பொறுப்பை கொடுக்க முடியுமானால், நமக்கும் அவர் வந்து என்ன பண்ணுவார்னா மிகப்பெரிய பொறுப்புகளை அந்தஸ்துகளை ஆண்டவர் வந்து என்ன பண்ணுவார், தருவார். சரிங்களா? ஆனால் நிறைய காரியத்தில் நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா இயேசுவை விட்டு பிரிஞ்சிருக்கோம். ஆனால் நம்ம இன்றைக்கி என்ன சொல்ல போகிறோன்னா, எது என்னை விட்டு பிரிஞ்சாலும் நான் உங்களை விட்டு பிரிய மாட்டேன்னு மட்டும் நம்ம அவரை பார்த்து சொன்னோன்னா அவர் பிரிய மாட்டார். சரிங்களா? எதை இழந்தாலும் நான் இயேசுவை இழக்க மாட்டேங்கிற அந்த உறுதி நமக்குள்ளே இருந்துச்சுன்னு வைங்களேன், அவர் வந்து நம்மளை நடத்த அவர் உண்மையுள்ள தேவனாக இருக்கிறார். கடைசி வரைக்கும் யோசுவா வந்து பிடிச்சாரு. கடைசி வரைக்கும் எண்டிங் வரைக்கும் நடத்தி முடிக்க அவர் என்ன பண்ணார், பலத்தை கொடுத்து கடைசி வரைக்கும் நடத்தினார். எனவே கர்த்தரை வந்து நீங்கள் ஒரு காரியத்தை அவருக்கு பிடிச்ச காரியத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா அவர் உங்களுக்கான காரியத்தை கரெக்டாக செய்வார். உங்கள் மேலே வச்ச அபிஷேகத்தையும் அழைப்பையும் அவர் என்ன பண்ணுவார்னா பூரணப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். அநேக காரியத்தில் நீங்கள் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரிஞ்சிருந்தீங்கன்னா அவரோடு கூட இணைங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.